இது நாட்டுக்கடுகு. இது வந்து பார்க்கறதுக்கு சுத்தமாக தெரிஞ்சாலும் இதில் வந்து சின்ன சின்ன கல்லுங்களும் பொடி மண்ணும் இருக்கும். இப்போ இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
இந்த டிமார்ட்லேருந்து கடுகு வாங்கிட்டு வந்தோம். கடுகு நாங்கள் எப்போவுமே நிறைய வாங்குறது. வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு, வடகம் போடுறதுக்கு, தாளிக்கிறதுக்கு, இது மாதிரி இல்லாத
இந்த செடிங்களுக்கு உரமாகவும் பயன்படுத்துவேன். கடுவை வந்து அரைச்சிட்டு நல்லா பவுடர் ஆக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பவுடர் ஆக்கி மண்கலவை கலக்கும் போதும் கலந்துக்குவேன். மற்ற புண்ணாக்கு மாதிரி தண்ணியில் நல்லா ஊற வச்சு ரெண்டு மூணு நாளைக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் மாதிரியும் இதை யூஸ் பண்ணுவேன். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கடுவை இப்போ எப்படி சுத்தம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த கடுவை முதல்ல நல்லா கழுவிட்டு
இது மாதிரி ஒரு சல்லடை வச்சு வடிகட்டிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவுனா போதும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம அப்படியே செடிங்களுக்கு ஊற்றிக்கலாம். இந்த கடுகை வந்து நல்லா கழுவிட்டு
அரிக்க தொடங்கணும். இதுக்கு
தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது.
இந்த கடுவுக்கு தண்ணி கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். கம்பாக இருந்தாலும் கேழ்வரகாக இருந்தாலும்
அரிச்சா கல் பொடி மண்ணெல்லாம் நின்றோம். புடைக்க தெரிஞ்சால் புடச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி அரிச்சிக்கினா நல்லது. இவ்வளோ இந்த தண்ணி கூட அதிகம். இப்படி தண்ணி வடி விட்டுட்டு இப்படி
கடுவுக்கும் ஜஸ்ட்டு கொஞ்சம் மேலே இருந்தால் போதும்.
இந்த கடுகு எல்லாமே அந்த ரோட்டில் போட்டு, இல்லை வீட்டுக்கு முன்னால் இருக்க இடத்துல போட்டு, இந்த களத்தில் இந்த மாதிரி கீழே போட்டு தான் அடிப்பாங்க. அதனால் நம்ம வந்து கழுவி வச்சுக்கிறது நல்லது. கம்புக்கு களை வெட்டின மாதிரி இருக்கும், தம்பிக்கும் பொண்ணு பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது மாதிரி அரைச்சிட்டா புடைக்கிறதுனா கூட அந்த கல் மண் தான் போகும். இது மாதிரி அரைச்சிட்டா பொருளும் க்ளீன் ஆகிடும், பொடி கல் மண்ணும் போயிடும். கொஞ்சம் மெனக்கிட்டு செய்யணும், நம்மளுக்கு பொருள் வந்து சுத்தமாக கிடைக்கும். இந்த மாதிரி அரிக்கிறது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் அரிக்கலாம். இது பாருங்கள், ரொம்ப ஈஸி. அப்படியே லேசாக இது பண்ணலாம், ரொம்பவும் இது பண்ணக்கூடாது. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன்.
சின்ன சின்ன கல்லாவது இருக்கும், இல்லைன்னா பொடி மண்ணாவது இருக்கும். இப்போ இதில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து சாப்பிடும்போது தாளிக்கும் போதெல்லாம் அந்த சட்னியில் பொரியலெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து பல்லில் மாட்டோம். எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். அதனால் இப்படியே அரிச்சு பயன்படுத்தினா நல்லது. புடைக்க தெரிஞ்சவங்கன்னா அப்படியே புடச்சிருவாங்க. நமக்கு அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதால இது மாதிரி அரிச்சிக்கிறோம்.
இப்போ இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஒரு சல்லடையை வச்சு சுத்தமாக வடிச்சிக்கலாம்.
சல்லடையில் வச்சு இந்த தண்ணியெலாம் வடிகட்டியாச்சு. இப்போ எடுத்து காய போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே ஈரத்தோடு சேர்ந்துன்னு பிரித்து விட முடியாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனால் கொஞ்சம் பொல பொலன்னு ஆகிடும். அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை வந்து கையால் கிண்டி விட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு வச்சுட்டா கடுவையும் சுத்தம் பண்ண மாதிரி இருக்கும், கல் மண் இல்லாதவையும் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி கழுவுன தண்ணியும் எடுத்து செடியில் ஊற்றிக்கலாம்.
கழுவுன கடுகை ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா காய வச்சுட்டேன். இப்போ வந்து இதை ஒரே ஒரு புடை புடச்சிக்கலாம். ஏதாவது தூசி தப்பு இருந்தாலும் வந்துடும். காய வைக்கும்போது ஏதாவது தூசி பட்டிருந்தாலும் வந்துடும். இதுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்லை, சாதாரணமாக இப்படி பண்ணாவே போயிடும்.
இப்போ புடச்சாச்சு. இந்த சில்வர் டப்பாவில் இப்போ போட்டுக்கலாம். இப்போ டப்பாவை மூடிக்கலாம். இப்போ மூடி ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியது தான் இது.